தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த எக்ஸ், ஒய், இசட் ஆகிய பிரிவுகள் என்பது என்ன என்ற கேள்விகள் மக்கள் மத்தியில் நிலவி வருகிறது. எஸ்பிஜி முதல் எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு வரை உள்ளவை என்னென்ன விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்தியாவில் குடியரசுத் தலைவர், பிரதமர் முதல் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர் மற்றும் அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் வரை பல்வேறு வகைகளில் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காகவே X, Y, Z, Y plus, Z plus, S P G என பல்வேறு பிரிவுகளின் கீழ் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் பிரதமருக்கு எஸ்பிஜி எனப்படும் சிறப்பு பாதுகாப்பு குழு பாதுகாப்பு வழங்கி வருகிறது. இந்தியாவின் குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட மிக முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களுக்கு இந்த எஸ்பிஜி பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. நூற்று எண்பது மெய்க்காவலர்களை கொண்டது இந்த குழு. இந்திரா காந்தி மரணத்திற்கு பிறகுதான் ஸ்பெஷல் புரொடக்ஷன் குரூப் எனப்படும் இந்த சிறப்பு பாதுகாப்பு குழு உருவாக்கப்பட்டது. பிரதமர் பொறுப்பில் இருக்கும்போது ஒருவேளை அவர் பதவியில் இருந்து விலகினால் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் இந்த எஸ்பிஜி குழு பாதுகாப்பு கொடுக்கும். இந்த எஸ்பிஜி பாதுகாப்புக்கு மட்டும் ஆண்டுக்கு அறுநூறு கோடி ரூபாய் செலவு செய்யப்படுகிறது. இதேபோல் எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு என்பது அரசு உயர் பதவிகளில் இருப்போருக்கு வழங்கப்படுகிறது. இது மிக குறைந்த அளவு பாதுகாப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் இரண்டு தனிப்பட்ட அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வழங்குவார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஒய் பிரிவு பாதுகாப்பு அமைந்துள்ளது. தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த இரண்டு வீரர்கள் உள்பட எட்டு காவலர்கள் இந்த பிரிவில் ஈடுபடுவார்கள். இந்த ஒய் பிரிவுக்காக மாதம் பனிரெண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டு வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஒய் பிளஸ் பிரிவு அமைந்துள்ளது. மாநில காவல்துறை அல்லது மத்திய பாதுகாப்பு படை இந்த வகை பாதுகாப்பை வழங்கும். ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல் ஏந்திய காவலர்கள் பதினோரு பேர் பாதுகாப்பில் ஈடுபடுவார்கள். அதாவது ஆறு பேர் வீதம் சுழற்சி அடிப்படையில் ஈடுபடுவார்கள். பாலிவுட் நடிகர்கள் சல்மான் கான், ஷாருக் கான், நடிகை கங்கனா ரணாவத் ஆகியோருக்கு ஒய் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இந்த பிரிவுக்காக மாதம் பதினைந்து லட்சம் ரூபாய் செலவு செய்யப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஆறு பேர், காவல்துறையினரை சேர்த்து இருபத்தி இரண்டு பேர் இந்த பாதுகாப்பு பிரிவில் ஈடுபடுவார்கள். ஆயுதம் ஏந்திய மூன்று அதிகாரிகள் விஐபிகளுடன் பயணிப்பார்கள். தமிழ்நாட்டில் மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோருக்கு இந்த ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பிரிவுக்காக மாதந்தோறும் பதினாறு லட்சம் ரூபாய் செலவிடப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு அமைந்துள்ளது. முன்னாள் பிரதமர், முன்னாள் குடியரசுத் தலைவர், கடும் அச்சுறுத்தலுக்கு உள்ளான தலைவர்கள் ஆகியோருக்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இதில் ஐந்துக்கும் மேற்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்களுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பாதுகாப்பில் ஈடுபடுவார்கள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவுக்காக மாதந்தோறும் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவிடப்படுகிறது.
இவ்வாறு பல வகைகளினால் ஆன பிரிவுகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் விஜய்க்கு தற்போது ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தினாலும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கடும் விமர்சனத்தை வைத்து வருகின்றன. மத்திய அரசின் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கூட்டணி வைக்கும் நோக்கில் வழங்கப்பட்டதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி குற்றம் சாட்டினார்.
என்ன அடிப்படையில் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது என்று தெரியவில்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராக உருவாயிருக்கிறார், ஒரு நடிகராக இருக்கிறார். அதன் அடிப்படையிலே கூட சேருகின்ற இடத்தில் கூட்டம் அதிகமாக சேரலாம், அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று பெருந்தன்மையாக கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி. அரசியல் ரீதியாக சுயநலத்தோடு விஜயை தன் பக்கம் இழுப்பதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த ஒய் பிரிவை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் பிஜேபியுடைய வரலாறு நீங்கள் திரும்பி பார்த்தால் எது உண்மை என்பது உங்களுக்கு நான் விட்டுவிடுகிறேன்.
இன்னும் சில நாட்களில் VIJAY சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் VIJAY மீது முட்டை வீசுவதற்கு சிலர் திட்டமிட்டதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த முட்டை வீச்சு வதந்தி வெளியாவதற்கு முன்பே கடந்த மாதத்திலேயே ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்டு தமிழக வெற்றிக் கழக தலைமை கோரிக்கை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.